என் பேர் நெசையா. நான் மஜ்மா நகரில் இந்த எட்டு வருஷம் வச்சு இங்கே வாழ்கிறேன். ஒரு உதவி எங்களுக்கு எந்த இதுவும் கிடைக்கல. இந்த ஏரியாவுக்குள்ளே ஒழுங்கான இதுகள்ற தென்னம்பிள்ளைகள் கூடுதலாக பாதிச்சிருக்கு. அதுகளுக்கு ஒரு முடிவும் இல்லை. இந்த குப்பை ஓட்டுறதுகள் அது இதுகள் எல்லாம் சோட்டில் கொண்டு கொட்டுறதுல தான் யானை கூடுதலாக இங்கே வருகுது. ஏன்டா இப்போ சாப்பாடு இல்லைன்னு அதுகள் வந்தால் இந்த குப்பை பிரச்சனையாக தான் யானை இங்கே கூடுதலாக இறங்கும். அப்போ அதுகளையெல்லாம் கொஞ்சம் அகற்றி அரசாங்கமும் அதுகளை கணக்கெடுக்காத அளவுக்கு தான் இருக்குது. அதுகளையெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக நிவர்த்தியாக்கி இப்போ சனங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தென்னம்பிள்ளையை வளர்க்குது. அது வந்து ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தென்னம்பிள்ளையை அழிச்சு போட்டு போகுது. அப்போ அப்படி போகக்குள்ள கூடுதலாக என்ன இந்த கிராமம் தான் பாதிக்குது. அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் இங்கே எடுக்குது. போகிறதுல என்ன இந்த இதோட நிறைய ஒரு ஏழு எட்டு பேர் இந்த கிராமத்துக்கு யானை அடிச்சிருக்கு. அதுக்கும் ஒரு முடிவும் இல்லை. அந்த வளவுகள் எல்லாம் இப்போ ஆட்கள் இல்லாமல் ஃபுல்லாக பால் அடைஞ்சி எல்லாம் கஷ்டம்தான் இருக்குது. அதுக்கு ஒரு முடிவும் இல்லை. யானை வேலி எல்லா இடத்தையும் பாதுகாப்புக்கு யானை வேலி போட்டிருக்கு. இந்த கிராமத்துக்கு அதுகள் ஒன்றும் இல்லை. இந்த யானை தொல்லையால் எங்களை கிராமத்துக்குள்ளே கணக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்கு. இதால் இருந்து எங்களை கொஞ்சம் அரசாங்கத்தில் இதாலேயாவது கொஞ்சம் முன்னேற்றி நாங்கள் கஷ்டப்படாத அளவுக்கு, போக்குவரத்தில் டிராவலியை பயப்படாத அளவுக்கு ஒரு யானை வடி இல்லை, ஒரு இது இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை எங்களுக்கு. நாங்கள் சும்மா சீனா வடியை கொளுத்து திரியோம், அதுக்கு அது ஓடைய மாட்டுது. ஒரு பெரிய போக்கசிகள் அது இது இந்த ரோட்டு பாதைகளில் கூட்டுனா அது கொஞ்சம் பெரிய வெளிச்சமாக இருக்கும். இது அதுகள் ஒன்றும் இல்லை. சின்ன பல்பை கூட்டுறாங்க, அது அடிபட்டாமல் வெளிச்சம் இல்லை, இருட்டு தான் தெரியும். நாங்கள் இப்போ இது வரைக்கும் எதிர்பார்க்குற என்னென்னா இந்த கிராமத்தை கொஞ்சம் முன்னேற்றமாக கொஞ்சம் வெளிப்பாக சனத்துகளுக்கு போக்குவரத்து இந்த யானை தொல்லை அதுகளை யானையால் பாதிக்கப்படுற சனத்துகளுக்கு ஒரு நல்ல வழி எடுத்து அப்போ திரும்பவும் இந்த பிரச்சனை வராத அளவுக்கு கொஞ்சம் வெளிதரமாக இந்த சனத்துகளை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இது எங்களுக்கு இந்த பாதுகாப்பாக இந்த கரண்ட் வேலி முக்கியமாக செஞ்சிடும். அடுத்தது இந்த போக்குவரத்து பாதை இருட்டடைஞ்சு கிடக்கு, காடு ஃபுல்லாக இருக்குது. அதுகளை கொஞ்சம் அகற்றி வலுப்புகளை போட்டு இந்த உடைஞ்ச வீடுகளை கொஞ்சம் திருத்துற அளவுக்கு ஒரு இதாக செஞ்சிடும். எங்களோட உரிமைகளை அதிக அளவாக இங்கிருந்து பறி போகுது. இதுக்கு ஒரு உதவி அரசாங்கத்தால் கிடைக்கணும்னு கேட்கணும்.